வணக்கம், இது Rich Minds YouTube channel. நான் உங்கள் அம்பிகா பூபதி. சூச்னா சேத் இந்த பேர் தான் இரண்டு நாளாகவே எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் சொல்லப்படுற பேராக இருக்குது. யார் இந்த சூச்னா சேத், அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெங்களூருவில் ஒரு மிக பிரபலமான ஐடி நிறுவனத்தில் சிஇஓவாக வேலை செய்கிறவங்க தான் இந்த சூச்னா சேத். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற செயற்கை நுண்ணறிவு பற்றின படிப்பு இப்போ தான் இந்த இரண்டு மூணு வருஷமாக தான் நம்ம பசங்கள்லாம் அதிகமாக தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க. அந்த செயற்கை நுண்ணறிவு படிப்பில் ரொம்பவும் நிபுணத்துவம் வாய்ந்தவங்க இந்த சூச்னா சேத். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில் சிறந்த நூறு மூளைக்கார பெண்களில் இந்த சூச்னா சேத்தும் ஒருத்தர். இவ்வளவு அதிபுத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் இருக்கிற இந்த சூச்னா சேத்துங்கிற பெண் தான் தன்னுடைய நாலு வயது மகனையே கொண்டு இருக்காங்க. இவங்க தன்னோட நாலு வயது பையனோட கோவாவுக்கு போயிருக்காங்க. அங்கே விடுதியில் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. தங்கினவங்க ரூமை காலி பண்ணிட்டு திரும்ப வந்திருக்காங்க. வரும்போது இவங்க மட்டும் வந்திருக்காங்க. அங்கே இருக்கிற ஊழியர்கள் எங்கே உங்கள் பையன் அப்படின்னு கேட்குறப்போ, பையனை நான் சொந்தக்காரங்க வீட்டில் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு லக்கேஜோட திரும்ப பெங்களூர் போகிறதுக்கு கார் புக் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்க ஹோட்டல் ஊழியர்கள் கார் வேண்டாம், ஃப்ளைட்டில் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, எனக்கு கார் தான் வேணும்னு ஹோட்டல் மூலமாகவே ஒரு காரை புக் பண்ணி அங்கேருந்து பெங்களூரு திரும்பியிருக்காங்க. அவங்க ஹோட்டல் ரூமை காலி பண்ணதுக்கப்புறம் ரூமை சுத்தம் பண்ணுறதுக்காக அங்கேருந்த ஊழியர்கள் அவங்க தங்கியிருந்த ரூமுக்கு போயிருக்காங்க. அங்கே போன பிறகு அந்த ரூமில் பாத்ரூமில் நிறைய இரத்த கரைகளை பார்த்துருக்காங்க. இதை பார்த்து பயந்த ஊழியர்கள் நிர்வாகத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் பார்த்துட்டு ஏதோ தவறு நடந்திருக்கு அப்படின்னு உள்ளூர் போலீஸுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. போலீஸும் வந்து பார்த்துருக்காங்க, ஏதோ தவறாக இருக்குது அப்படின்னு அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கு. சூச்னா சேத்தை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவருடைய ஃபோனை தொடர்பு கொள்ள முடியல. அவங்க போன கார் டிரைவர் வந்து ஹோட்டல் மூலமாக ஏற்பாடு பண்ணதுனால டிரைவருக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் விசாரிக்கிறாங்க. ஹிந்திலேயோ ஆங்கிலத்திலேயோ பேசினா சூச்னா சேத் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுனால கோவா போலீஸ் புத்திசாலித்தனமாக கொங்கணியில் பேசியிருக்காங்க. கொங்கணிங்கிற கோவாவுடைய உள்ளூர் பாஷையில் பேசினதுனால டிரைவர்கிட்ட போலீஸ் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத சூச்னா சேத்து புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. டிரைவர் மூலமாக காரில் ஒரு பையன் இருக்கானா, அவங்க எப்படி இருக்காங்க, பதட்டத்தோடு இருக்காங்களா அப்படிங்கிற பல விவரங்களையும் போலீஸ் கேட்குறாங்க. போலீஸோட விசாரணையும் போலீஸோடைய கேள்விகளையும் பார்த்து டிரைவருக்குமே கொஞ்சம் பயம் வந்துருச்சு, ஏதோ தவறு நடந்திருக்கு அப்படின்னு. கடைசியாக போலீஸ் டிரைவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் கொண்டு போய் காரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் டிரைவர் காரை கொண்டு போய் விட்டுட்டாரு. அங்கே இருக்கிற போலீஸ் சூச்சனா சேத்தை விசாரிக்கிறாங்க. கார் அதுக்குள்ளே பெங்களூர் எல்லைக்குள்ளே வந்ததுனால பெங்களூர் எல்லையில் இருக்கிற போலீஸ் தான் சூச்சனா சேத்தை விசாரிக்கிறாங்க. போலீஸோட விசாரணையில் சூச்சனா சேத் சரியான பதிலை சொல்லலை. ஆனாலும் போலீஸ் அந்த காரை சோதனை பண்ணும்போது இவர் கொண்டு வந்த லக்கேஜில் இறந்த குழந்தையோட சடலத்தை பார்த்து போலீஸ் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க.
இதுதாங்க கடந்த இரண்டு நாளாக அதிகம் பேசப்படுற செய்தியாக இருக்குது. தான் பெற்ற குழந்தையவே கொல்ற அளவுக்கு சூச்னா சேத்துக்கு அப்படி என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால், முதல் கட்ட விசாரணையில் அவங்க சொல்கிறது என்னென்னா, சூச்சனா சேத்துக்கும் அவருடைய கணவருக்கும் விவாகரத்து செய்யறதுக்கான ஏற்பாடுகளை இருந்திருக்காங்க. அப்படி விவாகரத்து செஞ்சால் அந்த பையனை யார் பார்த்துக்கிறது, யார் வளர்க்குறது அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் இருவருக்குள்ளேயும் நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் போலீஸுக்கு முதல் கட்ட விசாரணையில் தெரிஞ்சிருக்கு. பெத்த குழந்தையவே பார்த்துக்க முடியாத படிப்பும் சரி, வேலையும் சரி, அந்த வேலையினால் கிடைக்கிற பணமும் சரி, நிச்சயமாக மனநிறைவை தரவே தராது. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கல்யாணம் பண்ணால் குழந்தை வேணான்னு குழந்தை பெற்றுக்கிறத தள்ளி போடுறாங்க. அப்படியே குழந்தைகளை பெற்றுக்கிட்டாலும் குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. குழந்தை வளர்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயமா நினைக்கிறாங்க. அப்படி நம்ம அப்பா அம்மா நினச்சிருந்தாங்கன்னா நம்மளையெல்லாம் வளர்த்துருக்கவே முடியாது. பணமும் ஆடம்பரமான வாழ்க்கையும் பெரிய பதவிகளும் கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருக்காது. நம்ம குடும்பமும் குழந்தைகளும் நம்ம சுற்றி இருக்கிற அன்பான மனிதர்களும் மட்டும்தான் நம்ம கூட இருப்பாங்க. ஒரு நிறுவனத்தில் சிறப்பாக செயல்பட்டு முடிவுகளை எடுக்க தெரிஞ்ச சூச்சனா சேத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு சிறப்பாக செயல்படணும், எவ்வளவு சிறப்பான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு தெரியாமல் ஒரு தவறான முடிவெடுத்து இன்னைக்கு எல்லார் மத்தியிலும் ஒரு பேசு பொருளாக இருக்காங்க. மீண்டும் வேறொரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பும் நன்றியும்.